டிக்கெட் வாங்க மாட்டே ரூல்ஸ் பேசுறாங்க அப்ப நான் பண்ண முடியும் நீங்க நீங்க என்ன ரூல்ஸ் சொன்னா நான் அதி பண்ணிக்கிறேன் நீ கம்ப்ளைன்ட் எல்லாம் கொடுக்க போறீங்க இந்த அறுவே டிஎஸ் பேசி இறங்கறீங்களா வண்டி எடுக்க மாட்டேங்க நீங்க வண்டி எடுக்க மாட்டீங்க இறங்கறீங்களா சரி ஒன்னு பண்ணு வாங்க இந்த தான் இருக்கு வந்து நீங்க இது பண்ணுங்க ரிப்பேர் பண்ணு பண்ணு ஆ போ அடிங்க பஸ் லேட் ஊத்தி தான் வராது அவர் அங்க எப்படி போறா சார் எல்லாம் கரெக்ட் தான் சார் என்னமோ இதுல இது பண்றோமா அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் தான் போறோம் நான் அதான் சொல்றேன் எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடு உங்க தான் புடி என்ன கணக்குது எங்க சார் டியூட்டி போற வந்து சார் டியூட்டி போற பெர்மிஷன் உண்டா இருக்கு அதான் மேனேஜர் கிட்ட நீங்க கால் பண்ணுங்க நான் கேக்குறேன் என்ன கணக்குல பேசுறீங்க

அப்ப அவங்க ஸ்பாப்க்க முடியும் எப்படி கட்டியா முடியும் பாஸ் எப்படி அவங்க அவங்க இங்க எதுக்கு கிடையாது வாரண்ட்டு எல்லா பத்தில வந்து

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பாருங்க ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம இருக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு கார்டு என்ன என்னது

चली so, uh, तीन के तो पुर्न्य तीन चूपुर्न्य तीन के तो बाल्टा निपुआ इन्होने इन्होने तीनों इन्होने बड़ा बड़ा अब पोट पोटे सिद्धेंसर अब पोट ना போட்டு போட்டு போறதுண்டே